ஹாய், நம்ம அண்ணன் ஒருத்தர் கேட்டார், ஏன்டா வியூஸும் போக மாட்டேங்குது லைக்ஸும் வர மாட்டேங்குது, எதுக்குடா இந்த யூடியூப்பை பிடிச்சி தொங்கிட்டு இருக்க அப்படின்ட்டு. நான் சொன்னேன், அண்ணே முயற்சி பண்ணி பார்ப்போம், magizhthirumeni சொல்லியிருக்காரு அப்படின்னு. என்னது விடாமுயற்சியா? ஏன்டா அந்த ஆள் அஜித்தை வச்சு எடுத்த விடாமுயற்சி ஆட்டர் பிளாப்பு, ஏன்டா நீ வேறு அப்படின்னாரு. அது இல்லைண்ணே, kalagathalaivan பார்த்தேன், அதில் முக்கியமாக இந்த சீன்.
ப்ரூஸ்லி ஒன்று சொன்னா அதை என்னைக்கும் மறந்துடாத. 10,000 வித்தை தெரிஞ்ச மனுஷனை பார்த்து எனக்கு பயம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு வித்தையை, ஒரே ஒரு பஞ்சை, ஒரே ஒரு கிக்கை 10,000 வாட்டி பிராக்டிஸ் பண்ண ஒரு மனுஷனை பார்த்து நான் மிரண்டு போறேன்னா.
ஒரே விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி இறங்கியாச்சு. ஒரு 10,000 தடவை முயற்சி பண்ணி பார்ப்போம், என்னைக்காவது ஒரு நாள் ஒரே பஞ்சில் ஜெயிக்க மாட்டோமா?